ஞாயிற்றுக்கிழமை பாதி வீட்டை பார்க்கலாம். பெரிய ஊரா இருந்தா நாலு வாரம் பார்க்கலாம். பார்க்கின்ற பொழுது அந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து வீட்டுக்கு தோட்டத்தில் இருந்தாலும் சரி நேரா போய் கேட்கணும். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள் ஆனால் டிடிவி அவருடைய தலைமையை ஏற்று உறுப்பினர் சேர்ப்பதற்கு ஆர்வத்தை காட்டுகின்றார்கள். அவர்களை நாம் உறுப்பினர் சேர்க்கின்ற பணிகளை நிச்சயமாக இணைந்து செயல்பட வேண்டும். நம்முடைய அரவக்குறிச்சியில் இரண்டு லட்சம் வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால், நாம் நம்முடைய எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஆதிவணன் அவர்களும் அண்ணன் தங்கவேலன் அவர்கள் சுட்டிக்காட்டியதை போல இருக்கின்ற வாக்காளர்களில் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் வாக்காளர்களை நாம் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். ஆர்கே நகரில் எப்படி அண்ணன் டிடிவி அவர்கள் தனியாக சுயேட்சையாக போட்டியிட்டு குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற்றாரோ அதே நிலையை அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியிலும் நாம் உருவாக்குவதற்கு உறுப்பினர் சேர்க்கின்ற பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும். நிச்சயமாக சொல்கின்றேன், நீதிமன்றத்தில் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நல்ல தீர்ப்பு வரும். மீண்டும் நாம் மக்களிடத்திலே செல்கின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்போடு சொல்லுவோம். அது நிச்சயம் நடக்கும். இங்க இருக்கிற சில கோமாளிகள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, என்னென்னமோ கருத்துக்களையா சொல்லிட்டு இருப்பாங்க. அது எங்கிட்ட எதை சொன்னாங்க, தேர்தல் வந்துடும் அப்படின்னு. எப்படியா முட்டாளுக்கு தேர்தல் வரும்? பதினோரு பேருக்கு ஒரு தீர்ப்பு, பதினெட்டு பேருக்கு ஒரு தீர்ப்பா வரும். தேர்தல் வரும். அவங்க சொல்ற தேர்தல் பொது தேர்தல் வரும். ஏன்னா பதினெட்டு பேர் உள்ள போகும்போது எடப்பாடியெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் பொது தேர்தல் வரும். இதுதான் நிச்சயமா வரும். நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் டிடிவி அவர்கள் பொறுப்பை ஏற்பார்கள். நம்முடைய மாவட்டத்திற்கும் நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை, நன்மைகளை நம்மால் செயல்படுத்த முடிய முடியும். இந்த ஆட்சி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு மாவட்டத்திலும் சரி, அரவக்குறிச்சி தொகுதியிலும் சரி வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. பதினெட்டு பேர் ஓட்டு போட்டு தான் எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார். நாங்க பதினெட்டு பேர் அன்னைக்கு ஓட்டு போடலாம்னா எடப்பாடி வீட்டுல இருந்திருப்பார், வீட்டுல இருந்திருக்க மாட்டாரு, மாமியார் வீட்டுல இருந்திருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய அவர் தப்பு பண்ணியிருக்காரு, தவறு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பின்னாடி கண்டிப்பா அவர் மாமியார் வீட்டுக்கு போவாரு, அந்த சூழ்நிலை வரும். ஏன்னா நம்முடைய நகர செயலாளர் நம்ம கூட்டுறவு சங்க தேர்தலில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது நம்ம மேலேயே வழக்கு, நம்ம நிர்வாகிகள் மேல வழக்கு போட்டு கைது பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொய் புகார்லாம் தேவையில்லை. உண்மையான புகார் எடுத்தாலே அவங்கெல்லாம் ஆயுள் பூரா ஜெயில தான் இருக்கணும். அந்த அளவுக்கு தவறுகளை செய்திருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் இறைவன் நிச்சயமாக தண்டனை வழங்குவார். நம்முடைய அடிப்படை பணி உறுப்பினர் சேர்க்கின்ற பணி. இந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்து முடிப்போம் என்ற உறுதியை சொல்லி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல அனைத்து நாட்களிலும் மாலை நேரங்களில் ஒவ்வொரு ஊராட்சி வாரியாக சென்று ஊராட்சி செயலாளரை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு கிளைக்கழகம் வாரியாக சென்று நிர்வாகிகளை சந்தித்து உறுப்பினர் சேர்க்கின்ற படிவங்களுக்கு உண்டான பணிகளை செய்ய வேண்டும். அதே போல இரண்டு பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களும் பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளை உங்களோடு அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு வார்டு வாரியாக சென்று அந்த வார்டில் இருக்கின்ற பனிரெண்டு நிர்வாகிகளை சந்தித்து உறுப்பினர் சேர்க்கின்ற பணிகளை வேகப்படுத்தி மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக நாங்கள் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக நான் ஒவ்வொரு ஊராட்சி வாரியாக அரவக்குறிச்சி பகுதியிலும் அரவக்குறிச்சி தொகுதியிலும் பேரூராட்சி பகுதியில் வார்டு வாரியாகவும் நேரடியாக நான் வருகை தருகின்றேன். காரணம், என்னை வெற்றி பெற செய்த தொகுதி. இரண்டு முறை கரூரிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் மூன்றாவது முறையாக நான் சட்டமன்றத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பை தந்த தொகுதி என் உடம்பில் உயிர் உள்ளவரை அரவக்குறிச்சி தொகுதி மக்களை நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன். நான் இந்த தேர்தல் நேரத்தில் அம்மா அவர்கள் நிச்சயம் முதலமைச்சராக இருப்பார்கள். நாம் சொன்ன அனைத்து வாக்குறுதியும் நிறைவேற்றி விடுவோம் என்ற நம்பிக்கையோடு பல்வேறு வாக்குறுதிகளை நம்முடைய தொகுதி மக்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அந்த வாக்குறுதிகளை இந்த கூவத்தூர் பழனிசாமி அரசு நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. இங்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்களவை துணை சபாநாயகராக இருக்கிறார். அவர்களும் இந்த மாவட்டத்திற்கும் நம்முடைய தொகுதிகளுக்கும் செய்வதற்கு தயாராக இல்லை. இப்பெல்லாம் வருவார் பங்க்ஷனுக்கு அடிக்கடி, இனிமேல் வருவார். ஒரு ஆறு மாசம் இருக்குது தேர்தல், நாள் நெருங்கிடுச்சு. அதனால இப்ப ஏதாவது பார்த்தீங்கன்னா மனு வாங்குறேன் அது இது எப்படியாவது வருவாரு. இப்ப நம்ம இஃப்தார் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட பல வழியில் நமக்கு பின்னாடி ஏதாவது இஃப்தார் கொடுப்பாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க. அதனால சுயமா சிந்திக்கிறதுக்கு புத்தி இல்லை. யாராவது முன்னாடி கோடு போட்டு போனாங்கன்னா பின்னாடி ஏதாவது புள்ளி வைக்க முடியுமான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்பாங்க. அதுதான் அவங்களால அவங்களால முடியும். எனவே நம்முடைய இலக்கு வருகின்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, கூட்டுறவு சங்க தேர்தலாக இருந்தாலும் சரி, கூட்டுறவு தேர்தல் சாரி உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் வெல்வது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அந்த டிடிவி அவருடைய தலைமை தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.